அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 12/7/2024, வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, குறள் 174. இளம் என்று வெக்குதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். தெளிவுரை: ஐம்புலன்களையும் வென்ற குற்றமற்ற அறிவுடையவர் யாம் வறுமை அடைந்தோம் என்று எண்ணியும் மற்றவர் பொருளை விரும்ப மாட்டார். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. உங்கள் மகன் கல்வியில் சிறந்து விளங்குவார். மற்றவர் மெச்சும்படியாக இருப்பார். கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படும். நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்று நீங்கள் எதையாவது அடமானம் வைத்தோ அல்லது பணத்தை கொடுத்தாலோ நிச்சயம் நீங்கள்தான் அதற்கான இழப்பை தாங்க வேண்டியது வரும். ஏமாற்றமும் நட்பில் விரிசலும் ஏற்படும். இதன் பொருட்டு குடும்ப உறவில் சிக்கலும் ஏற்படும். ஆனால் லாவகமாக கையாண்டு சமாளிக்கும் திறன் கொண்ட, எதையும் சாமர்த்தியமான பேச்சாற்றல் மூலமாக கையாள தெரிந்த உங்களுக்கு குடும்ப பிரச்சனையை மட்டுமே சரி செய்ய முடியும். சிறிது வீட்டு ஆவணங்கள் வழியாக சிக்கல் வேறு இருக்கும். ஏற்கனவே பலரிடம் நம்பிக்கை துரோகங்களை வாழ்க்கையில் சந்தித்த நீங்கள் சற்று யோசிக்கும் நேரம் இது. ஷேர் மார்க்கெட், சூது போன்ற வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைப்பதும் நஷ்டத்தில் தான் முடியும். வேலையில் ஒரு நிலையில்லாமல் இருக்கும். நிர்வாகத்தில் கூட மனக்கசப்பு, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை என்பது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். பெரும்பாலும் இப்படியான பிரச்சனை பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாகி 27 வயது முதல் 34 வயது வரை இருக்கும் அனைவருக்குமே இப்படித்தான் இருக்கும். இதே சனி அப்படியே சூரியனோடு இணையும் பொழுது நிச்சயம் சொந்த தொழில் செய்வீர்கள் பிற்காலத்தில். இன்று காதல் தாயினால் தடுக்கப்படும். காதல் மட்டுமல்லாது கல்வி, சொத்து போன்றவற்றிலும் அம்மாவின் தலையீடுகள் அதிகம் இருக்கும். சகோதரின் வாழ்க்கை கூட சிக்கல்தான். அதற்கு காரணமும் அம்மாவாகத்தான் இருப்பார். சகோதரியுடன் பூர்வீக வீடு தொடர்பான பிரச்சனை உண்டாகும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூர் சென்று விடுவதால் வீட்டில் மாமியார் மருமகள் புரிதல் குறைபாடு அதிகம் இருக்கும். அம்மா மருமகளை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக தன் மகனிடம் சொல்வதால் மனைவி கோபித்து கொண்டு தாய் வீட்டிற்கு போக வாய்ப்பு உண்டு. வழக்காக கூட மாறலாம். நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும். இன்று போலியான விளம்பரத்தை நம்பி பொருட்களை வாங்கிவிடக்கூடாது. பண நஷ்டம் தான் ஆகும். அதுபோலவே போலியான மனிதர்களை நம்பியும் முதலீடு செய்யவும் கூடாது. இன்று மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, கணேசன் ஆலயம், தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச், கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று நீர்க்கட்டிகள், சுவாச நோய்கள், ஈரல் வீக்கம், மஞ்சள் காமாலை, மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, வயிறு நோய்கள் இப்படியாக இருக்கும். தோல் அலர்ஜியும் கூட உண்டாகலாம். ஆனால் அப்படி அலர்ஜி ஏற்படும் காலங்களில் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை விட்டுவிடுவது நல்லது. இன்று திலகம், மங்களம், ஆஞ்சநேயா, வனஜா, தாஸ், தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், ஆனந்தன், ரேவதி, ரேகா, சுதர்சன், பிரவீன், கருப்பையா, சந்தோஷ், ரம்யா, சிவகுமார், சிவபிரகாஷ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று சமையலில் முள்ளங்கி, பாகற்காய், கோவக்காய், வெந்தயக்கீரை, வாழைப்பூ, எள், கடுகு இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். பழங்களில் மாதுளை மற்றும் திராட்சையும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு, வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.